பத்தாம் தேதி மேரேஜ் என்று என்னை பரிசமிட்ட நாள் முதலாய், பரிசமிட்ட நாள் முதலாய் மாமா பரிசமிட்ட நாள் முதலாய் எத்தனை நாள் இருக்கு தன்று இச்சைக்கு வந்தவரே, நான் எண்ணி எண்ணி பார்த்திருந்தேன் இன்ஜினியர் மகனே, நான் எண்ணி எண்ணி பார்த்திருந்தேன் இன்ஜினியர் மகனே.
மறுவீடு மலையிலே மத்தியான வேளையிலே மச்ச மத்தியான வேளையிலே மத்தியான வேளையிலே இரவு நிலை எப்ப வரும் என்று என்னுடைய சுந்தரா, இரவு நிலை எப்ப வரும் என்று என்னுடைய சுந்தரா, நாங்க எதிர்பார்த்து காத்திருந்தோம் எம் ஜி ராமச்சந்திரா, நாங்க எதிர்பார்த்து காத்திருந்தோம் எம் ஜி ராமச்சந்திரா.
இன்னார் மனைவி என்று என்ன இன்னார் மனைவி என்று என்னை பற்றி ஊருக்குள்ள மாமா, என்னை பற்றி ஊருக்குள்ள சொன்னாக பெருமையாக ஜோதினிலா பிறையே நானு சொக்கி போன உண்மையிலே ஜொலிக்கின்றாமறைய, நானு சொக்கி போன உண்மையிலே ஜொலிக்கின்றாமறைய.
கத்தரிக்காய் வாங்க நீயும் கடைக்கு போய் திரும்ப முன்ன மச்சான், கடைக்கு போய் திரும்ப முன்ன, நீங்க கடைக்கு போய் திரும்ப முன்ன சித்துமே கலங்குதையா தென்னக்காரா, சித்துமே கலங்குதையா தென்னக்காரா, உன்ன செத்தார் மரவேனையா சிவாஜி கணேசா, உன்ன செத்தார் மரவேனையா சிவாஜி கணேசா.
நீட்டான வெத்தலையே மச்சான், நீட்டான வெத்தலையே, நீ இல்லாத நேரத்தில மாமா, நீ இல்லாத நேரத்தில போட்டாலும் நமக்கு இல்லைய புலி நிற மயிலே வெத்தலை, புளிப்பாக தோணுதையா உகவன குயில வெத்தலை, புளிப்பாக தோணுதையா உகவன குயில.
அஞ்சு நாள் என்ன விட்டு அயலூறு போயிருந்த மச்சான், அயலூறு போயிருந்த நீ அயலூறு போயிருந்த வஞ்சனையும் உள்ளாருக்கு பழனி சந்திரனே, வஞ்சனையும் உள்ளாருக்கு பழனி சந்திரனே, நாங்க பட்டவடு கொஞ்சம் இல்லை பாகவதர் மகனே, நாங்க பட்டவடு கொஞ்சம் இல்லை பாகவதர் மகனே.
ஐயோ, பேய் பேய் பேய்.
பேயா பேயும் இல்ல நாயும் இல்ல, அக்காளுக்கு தலைமுறை சித்தெடுத்து வரான்.
நீ வர வர நானே தீபாவளிக்கு என்ன வாங்க காசு இல்லாம தர முடியல.
என்ன அள்ளி முடியாது.
அடிய இப்ப நான் படிக்க போறது ஒரு கிராமிய பாட்டு.
சாமியா பாடலா?
கிராமிய பாட்டு உனக்கு தெரியாதா? ஒரு துணி விடு, விவரமா சொல்றேன்.
எங்க போனாலும் சொல்லி நல்ல வேலை.
நம்ம ரொம்ப யோக்கிய ஓடையில் ஆளுகளை விடுது. கிராமிய பாட்டுனா இந்த மாதிரி துணி எடுத்து இப்படி தொட்டில் கட்டி,
ஆ ஆ ஏ அது உனக்கு எங்கிட்ட சொல்றது
ஏ நம்ம பிறந்தவொடனே தொட்டில போடுவாங்கல்ல, குளிப்பாட்டிட்டேன் போடுவாங்கல்ல.
குளிப்பாட்டாமலா? ஆஹா ஆமா.
முத பாட்டு தாலாட்டு பாட்டு, தாயாட்டும் பாட்டு, தாலாட்டு பாட்டு.
அப்படியா? சரிதான்.
அது ஏன் தெரியுமா முத பாட்டு?
தெரியாது.
எந்த பொம்பளையா இருந்தாலும் சரி, தான் பிறந்த விட பெருமையா பேசுற வழக்கம் நம்ம நாட்டுல உண்டு.
ஆ ஆமா ஆமா.
இதை புரிஞ்ச வீட்டில் பேசினா ஒருத்தன் ஒத்துக்கிடுவியா, ஒருத்தன் ஒத்துக்கிற மாட்டேன், சண்டை வந்துடப்படாது.
தூக்கி போட்டு மிதிப்பான். ஆமா.
அக்கா பிள்ளைய சாக்கு வச்சு தான் பிறந்த விட பெருமையா பேசி பாடுற பாட்டு தாலாட்டு பாட்டு.
ஆ எப்படி சார் அது?
ஒரு பாட்டு கேட்குறியா?
ஆ
கேள். ஆறாரோ அறிவரோ. உனக்கு அர்த்தம் தெரியுதா?
அர்த்தமெல்லாம் தெரியாது. பாட்டு நல்லா இருக்கு.
ஆறாயிரம் ஆறி வரும்.
தெரியாத.
அர்த்தம் இல்லாம தெம்மாங்க பாட்டுல ஒருத்த வரி கிடையாது.
ஆஹா
இந்த வில்லு பாட்டு ஒயிலுக்கு மேல கேட்டிருக்கியா?
எப்படி
அதுல முதல்ல படிப்பாக தன்னே நன்னே நானே நன்னே தானே தானே தனோ தன நன்னே வர்றாங்கல்ல.
எப்படி சார்? ஆ ஆமா,
தன்னை நன்ன நானே நன்ன அப்படின்னா என்ன?
அதான் தெரியாம சொல்லிட்டேனே.
என்கிட்ட கேளு.
எப்படி?
தன்னை நன்னே முதல்ல தன்னை நன்னே நானே நன்னே பிறகு அடுத்தவன் என்னென்ன, தன்னை போல அடுத்தவன் என்னென்ன, அதே தன்னை நன்ன நானே நன்ன நினைச்சா முஞ்சாமீன் கேட்க வேண்டாம்.
ஆ முதல்ல தன்னை நினைக்கணும். ஆ அடுத்தவன் நானே. ஆ இப்ப அது யாரும் நினைக்க
இது ஆறாயிரம் ஆறு வரும். ஆறாயிரம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னால நான் யாரோ உங்க ஒப்பேன் யாரோ, நாங்க ஆறாயிரம் ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சோம், நீ யாரோ வந்துட்ட, அதே ஆறாயிரம் ஆறு வரும்.
தெரியாது தெரியாது. முடிச்சோம். இடையில வந்துட்டு நல்லா இல்ல ஆ
அடிய குடிக்க கஞ்சி இல்லாத வறுமையான வீட்டுல பிறந்த பொம்பளை புள்ள தான் பெத்த பிள்ளைய இவ்வளவு ஆசையா தாளாட்டு தெரியுமா?
ஆ ஆ எப்படி?
அதையும் பாரு. தங்க கலப்ப கொண்டு கண்ணே உன் மாமன் தரம் பார்க்க போறாரோ.
ஆ கன்னியா
தங்க கலப்பைய தூக்கிக்கிட்டு உன் மாமன் தரம் பார்க்க போறாருன்னு பாடிக்கிட்டு விட்டுப்பா.
இப்பா
அவ கூட பிறந்த ஒட்டுக்க மனத்தோட போய்கிட்டு இருப்பேன்.
பிறந்த விட பிறந்த விட்டே விட்டு கொடுக்காதே பேசுறான்.
இது தாலாட்டு பாட்டு, தாய் தாலாட்டு பாட்டு.
சரி,
தோண்ட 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 புலமர்கள் வந்துகிட்டே இருக்கும்.
ஒரே ஒரு மாதிரி.
கிராமிய கலை. இது தாலாட்டு பாட்டு, பிள்ளையை உறங்க வைக்க பாடுற பாட்டு அப்படிதான் உனக்கு தெரியும்.
ஆமா,
இந்த தாலாட்டு பாட்டு எப்படி சுத்தமா இருக்கு தெரியுமா?
என்ன சுத்தம் இருக்குன்னா
தாலாட்டு பாட்டிலே வழக்காடு மன்றம் இருக்கு, தாலாட்டு பாட்டிலே பட்டிமன்றம் இருக்கு, தாலாட்டு பாட்டிலே கேள்வி பதில் வினாவிடை இருக்கு.
எப்படி? நல்லது.
கேள்வி கேட்டு பதில் சொல்றது தெரியாதா உனக்கு?
அது எப்படி சார்?
எல்லா விவரமா சொல்லணும்.
என்ன சொல்லு.
ஒண்ணு சொல்றேன் பாரு. புருஷன் உட்காந்துருக்கான், பொண்டாட்டி பிள்ளைய தாளாட்டுறான்.
சரி. ஆஹா ஆஹா என்ன கேக்குறா?
பிள்ளை தலை பிள்ளை, அவன் என்ன கேட்கிறான்னு பாரு.
அரடிச்சா உன்ன கண்ணே நீ அடிச்சார சொல்லி எழு. உன் மாமே அடிச்சானோ கண்ணே மல்லிய பூச்சின்றால வாட்ட அடிச்சிட்டாளோ கண்ணே அரளி பூ தந்தாள.
ரெண்டும் ஒண்ணுதானே?
இந்தாங்க இந்த பிள்ளைய கொஞ்சம் பிடிங்க, அடுப்புல கஞ்சி எனக்கு பார்த்துட்டு வரேன்.
எங்க போற? அமைச்சோடு வச்சு போ.
பிள்ளைய புருஷனை கொடுத்துட்டு போயிட்டா. புருஷன் பிடிச்சான் தொட்டிய. அவ என்ன கேட்டா?
யார் அடிச்சா உன்னை அடிச்சாக சொல்லியன்னு கேட்டா.
கேட்டா பிள்ளை மூணு மாதம் பிள்ளை பேச தெரியாது.
ஆமா, தெரியாது.
தகப்பன் பதில் சொல்றான்.
எப்படி
அவன் என்ன சொல்றான்னு பாரு. ஆறு அடிக்கவில்லை, அஞ்சு விரல் படவும் இல்லை, அவன் தானா அழுகிறாண்டி தம்பி ஒண்ணு வேணும்னு. கிராமிய பாட்டு பாட்டியா? தாலாட்டு பாட்டு. நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் நிலா பாட்டு, விளையாடும் போது வயசுக்கிட்டு இருந்து விளையாட்டு பாட்டு, வேலை செய்யும் போது வேலைக்கு இருந்து வேலை பாட்டு, வாலிப பருவத்துல காதல் பாட்டு, கல்யாணம் முடிக்கும் போது நலுங்கு பாட்டு, மங்கள பாட்டு, கர்ப்பம் ஆயிட்டா வளகாப்பு பாட்டு, செத்து போனா ஒப்பாரி பாட்டு, பதினாறாம் நாள் மாரடிப்பு பாட்டு.
விளையாட்டு பாட்டு. பாட்டு. அது எப்படி?
தெரியாதா? அதையும் பாரு. ஆட்டாடியோ ஆட்டாடியோ அம்மாவே அம்மாவே ஆறாரோன்னு ஆரம்பிச்சு ஆட்டாடியோன்னு முடிஞ்சு போகும்.
எப்படி?
இங்க ஆரம்பிச்சு
அப்ப மனுஷனுடைய வாழ்க்கை இங்க ஆரம்பிச்சு இங்க வந்து முடியுது.
முடிஞ்சு போகும். மனுஷ வாழ்க்கையில பின்னி பிணைஞ்சு வந்தது கிராமிய பாட்டு.
சரி,
இப்ப எல்லா பாட்டுமே சினிமா பாட்டுக்குள்ள பூந்துக்கிடுச்சு.
எப்படி?
இப்ப இருக்கிற பொம்பளை பிள்ளை, அன்னைய பொம்பளை பிள்ளைக்கு தொட்டியை பிடிச்ச ஆறாறுன்னு தாளாட்டம் தெரியாது.
பிறகு
இப்ப எடுத்து அடுத்த வீட்டுல முனியம்மா இருக்கால்ல, அவ பிள்ளைய தாளாட்டும் போது பார்த்தேன்.
பாட்டாரு. எப்படி?
பிள்ளைய தொட்டியில போட்டுக்கிட்டான்.
சரி,
இந்த தொட்டியை கைட்டு பிடிச்சாட்டுனா கையை ஓஞ்சுவோம்னு சொல்லி இதுல ஸ்ப்ரிங் போட்டிருக்காங்க.
ஆமா, பயமா இருக்கும்.
அந்த ஸ்ப்ரிங்கை நான் அமுக்க அமுக்க ஆறாறுன்னு சொல்லல, உறங்குறான்னு பாரு. அது சொல்ற பாட்டு எடுத்தான்.
எப்படி?
அந்த மாப்பிள்ளை காதலிச்சான் கைய பிடிச்சேன் அப்படின்னா தொட்டியில தொட்டில எட்டி பார்த்துச்சு.
எதுக்கு
நம்ம ஆட்டாத எவனோ பிடிச்சிக்கிட்டான் போல இருக்கு.
அப்படி போது கிராமிய கலை.
அப்படி போச்சு கிராமிய பாட்டு. இப்ப நான் ரெண்டு பாடுறேன் பாரு.
அடுத்தா
வேப்ப மரம் தெரிய வெட்டருவா சாத்தி வச்சேன், நான் வெட்டருவா சாத்தி வச்சேன்,
வேப்பமர தேடி வெட்டருவா சாத்தி வச்சேன், வெட்டருவா சாத்தி வச்சேன், நான் வெட்டருவா சாத்தி வச்சேன்,
வெட்டருவா சாத்தி வச்சேன், வெட்டருவா போன போது ஞான தங்கங்கா வீரமெல்லாம் காந்து போச்சு ஞான தங்கங்கா.
வெட்டருவ போது போது ஞான தங்கங்கா, வீரமல்ல தாங்கு போச்சே ஞான தங்கங்கா, வீரமல்ல தாங்கு போச்சே ஞான தங்கங்கா.
அடிய சினிமா பாட்டு எப்ப பாடுறாங்கன்னு யாரும் சொல்லலாம், சித்திர பாட்டு எப்ப பாடுறாங்கன்னு யாரும் சொல்லலாம்.
சொல்லிப்படலாம், அதுவும் சொல்லிப்படலாம்.
இந்த கிழவி படிச்சாத கிராமிய தெம்மாங்கு பாட்டு யாரு எப்ப முத படிச்சான்னு சொல்ல முடியுமா?
ஆமா, தெரியவும் தெரியாது, சொல்ல முடியாது.
அந்த காலத்துல இந்த கிளை வெடிக்கும் போது இந்த காலத்தை இணைச்சே பாடினான்.
எப்படி
நம்ம நாட்டுல மன்னர் மணியை எப்ப ஒழிச்சோம்?
மன்னர் வாங்க சுதந்திரம் வாங்க அப்புறம் தான் ஒழிச்சோம்.
இந்திரா காந்தி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம்.
ஆமா, எப்படி?
அதை கிழவி அன்னைக்கே சொன்னான், ராஜா வருவார் என்று ரோஜாப்பு வாங்கி வச்சேன்,
ரோஜா வருவாருன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன், நான் ரோஜா பூ வாங்கி வச்சேன்,
ரோஜாப்பு வாங்கி வச்சேன், ராஜா வரவும் இல்லை ஞான தங்கங்கா, ரோஜாப்பு வாடி போச்சு ஞான தங்கங்கா.
ராஜாவும் வரவும் இல்லை ஞான தங்கங்கா, ரோஜா பூ வாடி போச்சே ஞான தங்கங்கா, ரோஜா பூ வாடி போச்சே ஞான தங்கங்கா.
அடிய நம்ம நாட்டுல மந்திரி ஆட்சி எப்ப வந்துச்சு?
மந்திரி ஆட்சி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் குடியரசு அமைச்சதுக்கு அப்புறம் தான்.
மந்திரி வேலைக்கு வேண்டான்னு சொல்லி.